S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான காராம்பசு காளையோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடு எங்கே இருக்குது, என்ன டீட்டெயில் எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஒரு மூணு நிமிஷம் வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நாட்டு மாடு வளர்க்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள், பூச்சிக்காளைக்கு மாடு தேவை அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் இந்த மாடு ரொம்ப பயன்படும். இல்லை உங்களுக்கு தேவைன்னா வீடியோ நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இருபத்தி ரெண்டு மாத வயதுடைய ஒரு காராங்காளைங்க. ஃபுல் பிளாக் காளை, அதாவது ஜெட் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்தமான ஒரு காராங்காளை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல திமிலேத்தமாக அழகாக நல்ல கொம்பு சீரில் நல்ல முகலட்சணத்தில் இந்த இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதாவது இந்த மாட்டை என்ன எது எதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டு, ரேக்லா ரேஸு, பூச்சிக்காளை, எருதாட்டம், இது மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாமே இதை வந்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த காளை விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் அடுத்த ராயனூர் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இருபத்தி ரெண்டு மாத வயதுடைய காளை இப்போவே பார்க்கறதுக்கு செம்ம சைஸில் இருக்குது. இன்னும் பல்லே போடலை, அதாவது பல் போடாமலே இந்த அளவுக்கு சைஸில் இருக்குது. நல்லா திமிலேத்தமாக இருக்குது. சரியான முகலட்சணத்தில் இந்த காளை வந்து விற்பனைக்கு வந்துருக்கு. இதே காளையை நாம பல் போட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ பார்த்தோம்னா வேற லெவலில் இருக்கும். இருபத்தி ரெண்டு மாதத்தில் இப்படி ஒரு காளை இருக்குன்னா அதிசயம் தாங்க. நல்ல பெரிய வர்க்க காளை அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
இந்த காளையோட
விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் சொல்றாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. அனைத்து அங்கலட்சணமும் கொண்ட அழகான ஒரு ஜெட் பிளாக் காளையா இந்த காளை வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். தற்போதைக்கு இந்த காளையை இவங்க வீட்டில் வந்து பூச்சி காளைக்காக பயன்படுத்திட்டு வரதா சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு என்ன யூஸுக்கு இந்த காளை தேவைப்படுமோ அவங்க தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். சொன்ன எழுபத்தைந்தாயிரம் விலையை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியே மாட்டுக்கார தரப்புல வந்து தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தாங்க. எங்கன்னா கோயிலுக்கு டெலிவரி பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு அமௌண்ட்டை வந்து அவருக்கு ஜிபேவோ எதனா பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணிட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. ஸோ what ever நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.